Middle Class Investor அனைவருக்கும் வணக்கம். நம்ம தினமும் டாப் ஃபைவ் news என்ன பா என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வீடியோஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு வந்து ஏன் news ரொம்ப முக்கியம் நமக்கு அப்படின்னா, இந்த நியூஸஸ் வச்சு தான் இந்த மார்க்கெட் ஒர்க் ஆகும். நல்ல news வந்துச்சுன்னா நல்லா மார்க்கெட் share ஏறுறதும், கெட்ட news வந்தால் கொஞ்சம் அடிக்கிறதும், இந்த மாதிரி வேலைகள்லாம் நியூஸஸ் பேஸஸ் தான் இருக்கும். அண்ட் மிடில் கிளாஸாக இருக்கிற நம்மளும் சில நியூஸஸ் வந்து தெரிஞ்சுக்கிறது மிக மிக அவசியம். ஸோ தினமும் நீங்கள் படிக்கிற ஹேபிட் இல்லைனாலும் தினமும் வாங்க, ஒரு வீடியோ இருக்கும், நியூஸஸ் பற்றியான வீடியோஸ் இருக்கும், வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நியூஸஸ் போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பண்ண இந்த நிஃப்டி ஃபிஃப்டி பண்ண வேலைக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. இன்றைக்கி முந்நூறு பாயிண்ட் அவுட்டு. காலங்காத்தால கொஞ்சமாக மேலே ஏறி இருந்தான். அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன்னா, என்கிட்ட ஒரு share, சரி அதை லைட்டாக விற்று விடுவோம், நமக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி மார்க்கெட் முடியும் போது விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காலையிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மதியானம் கொஞ்ச நேரம் இது டவுன் ஆச்சு. ஆனால் நான் வச்சிருந்த stock டவுன் ஆகலை, பேங்க்கோட ஸ்டாக்கை தான் போட்டு அடித்தாங்க. சரி கொஞ்சம் பிரச்சனை இல்லை, சாயந்தரம் போகிறப்ப விற்றுட்டு போயிடுவோம் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் சாயந்தரம் பார்த்தா எல்லா ஸ்டாக்கையும் போட்டு அடித்து கீழே இறங்கி நவுட்டி நிப்பாட்டிட்டானுங்க. ஓ என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் பரவாயில்லன்னு எனக்கு காசு வேணுமேனு விற்றேன். ஏன் இதை இறக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எஃப்ஐஎஸ் ரைட்டு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் டிஐஎஸ் இன்வெஸ்ட் பண்ணது இரநூறு இரநூறு கோடி எங்கே இருக்குது, மூணாயிரம் கோடி எங்கே இருக்குது. இந்த கேப்பை டிஐஎஸ் ஃபில் பண்ணாதனால தான் இன்னைக்கு மார்க்கெட் போச்சு, அதோ கதி இறங்குனதுக்கு காரணம். இரநூறு கோடியெல்லாம் பத்துமா, முந்நூறு கோடி வெளில எடுத்துகிட்டு போனால் இவங்க இரநூறு கோடிக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும். வழக்கமாக எஃப்ஐஎஸ் வந்து ஒன்று செல் பண்ணால் டிஐஎஸ் ஒன்று வாங்கிடுவாங்க, டிஐஎஸ் செல் பண்ணால் எஃப்ஐஎஸ் வாங்குவாங்க. இப்படியே கணக்கில் தான் இருந்துச்சு. கொஞ்சம் நெஞ்ச டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் இன்னைக்கு பெரிய டிஃப்ரென்ஸ், அதனால இன்னைக்கும் மார்க்கெட் அடி. ஸோ எல்லாரும் விற்றுட்டு போகிறாங்க, ஏன்னா ரேட் கட் வராது அப்படின்னு சொல்லி மார்க்கெட் நம்புது, அதனால எல்லாரும் விற்றுட்டு போகிறாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. சரி ரைட், மார்க்கெட் தான் இறங்கி போச்சு. என்ன news அப்படின்னு சொல்லி இன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா, நேத்தே நம்ம இந்த ஜியோடைய news பார்த்தோம். இந்த ஜியோட நியூஸ்னால மெர்ஜர் மெர்ஜர் கட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். மார்க்கெட்டில் அடி இருபத்தொம்போது பர்சன்ட் முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே அடி வாங்கி லோவர் விக்கெட்லாம் டச் பண்ணிருச்சு, இறக்கி விட்டுருக்காங்களே. அப்புறம் இதோட மெர்ஜர் என்ன ஆகும் அப்படின்னா நடக்கவே நடக்காது. இவங்க வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க ஜி மேலே. ஜியும் திரும்ப பார்ப்போம் இது என்ன கேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா இவ்வளோ நாள் டிலே பண்ணதுக்கு எங்களுக்கு நஷ்ட ஈடாக சில கோடிகள் கொடுங்க அப்படிங்கிறது தான் அந்த ஒரு கேஸு. ஸோ ஆக மொத்தத்தில் இவங்க ரெண்டு பேர்த்தோட மெர்ஜர் நடக்காது. அதனால ஜி வேற ஒருத்தங்க கைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதோட share என்னாச்சு இன்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சொன்ன சொன்ன மாதிரியே முப்பத்தி ரெண்டு குபீர் அடி. நம்ம நேற்று news பா பார்த்தனால இந்த சி ஷேரை டச் பண்ணக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் டவுன் இருக்கிறதுலே ஃபிஃப்டி டூ வீக்ஸ் லோ கிட்ட இன்னைக்கு வந்து ட்ரேட் ஆயிருக்கான். இதோடைய என்ன வேலை புக் புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒன் டூ ஒன் ஒன் டூவில் இருக்குது. பிஇ ஆல்ரெடி கொஞ்சம் அதிகம்தான், இப்பயும் கொஞ்சம் அதிகம்தான். இதோடைய ரெவென்யூ க்ரோத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதுதான் இந்த stock இல் இருக்கிற பிரச்சனை. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் எவ்வளோ இருக்குது? ஆயிரம் கோடி இந்த வருஷத்துல பெரிய அடி, கொஞ்சம் வீக்காக தெரியுது. இல்லைன்னா அதுக்கு முன்னாடி பண்ண லாபம் எல்லாமே நல்ல லாபமாக தான் இருக்குது. ஸோ இந்த கேஸ் அந்த stock வந்து இப்போ வந்து ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த stock வாங்கலாமா அப்படின்னு கேட்டால் இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாது, யாராலையும் கணிக்க முடியாது. சில புரோக்கர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ஆனால் வாங்க சொல்ல எனக்கு பர்சனலாக நான் சொல்லணும்னா நான் கண்டிப்பாக வாங்க மாட்டேன். ஏன்னா புரோக்கர்ஸ் எல்லாரும் சேர்ந்து நம்மளை வாங்க சொன்னால் நம்மளை ஏமாத்துறாங்களோ அப்படிங்கிறது ஸ்ட்ராங் ஃபீலிங். இப்படி தான் நான் புரோக்கர் நம்பி சில இடத்துலலாம் வாங்கி அடிபட்டேன். அதனால பர்சனலாக நான் இந்த பக்கம் போக மாட்டேன். இதோடைய புக் வேல்யூ என்னவோ அதுக்கிட்ட வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம இதுக்கிட்ட போகலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இன்னொரு மெர்ஜர் யாராவது அனுபவிச்சு வேற யாராவது வாங்குற மாதிரி, அதாவது ஜியோ வாங்குறதாகவோ இல்லை வேற யாரோ வாங்குற மாதிரியோ வந்துச்சு அப்படின்னா இந்த stock திருப்பி இங்க இடத்துல இருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால அந்த மெர்ஜர் news ஏதாவது வருமா அப்படின்னு சொல்லி காத்திருக்க வேண்டியதுதான். இப்போதைக்கு இந்த stock வந்து நான் இந்த ரேஞ்சுக்கு ஒரு நூற்றி முப்பதுக்கு கீழே போச்சுன்னா மேபி இதை பற்றி யோசிக்கலாம். நெக்ஸ்ட்டு, இது ஒரு stock நியூஸே கிடையாது. இது வந்து ரிட்டர்ன் ஆன் investment அப்படின்னு சொல்லிட்டு மின்ட் பத்திரிகையில் இப்படி ஒன்று விஷயம் நடந்திருக்கு. எதுல எதுலலாம் ரிட்டர்ன்ஸ் வருது அதிகமாக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி. ஒரு வருஷம் அப்படின்னு நீங்கள் காத்திருந்தீங்கன்னா ஈக்விட்டியில் பதினேழு பர்சன்ட் கிடைக்குதான், பதினேழு புள்ளி ஒன்று ஒம்பது பர்சன்ட் கிடைக்குது. அதுவே நீங்கள் வந்து கேஷாக கேஷ் லிக்விட் ஃபண்ட்ஸாக இருந்துச்சுன்னா அது வந்து ஆறு பர்சன்ட்டும், கோல்டு வந்து ஒரு ஆறு பர்சன்ட்டும், அதுக்கப்புறம் ஃபிக்ஸ்டு இன்கம் அப்படின்னா டெபாசிட், ஃபிக்ஸ்டு டெபாசிட் வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட்டும் இன்க்ரீஸ் வர அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃபிக்ஸ்டு டெபாசிட் அப்புறம் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டிக்கல் சொல்லுது. இது உண்மையாகவும் இருக்கலாம், ஆனால் மார்க்கெட்டுங்கிறது இப்படி ஒர்க் ஆகாது. சம்டைம்ஸ் கீழே இறங்குச்சுன்னா நம்ம எங்கே மார்க்கெட்டில் வாங்குகிறோம், எந்த இடத்துல நம்ம விற்று வெளியில் வரோம், அது லாபகரமாக பண்ணுறோமா அப்படிங்கிற அந்த நேக்கில் தான் இது இருக்குது. சும்மா போட்டு வேறு இதில் தப்பாக போட்டு உட்காந்தோம்னா இந்த பதினேழு பர்சன்ட்டில் ஏழு பர்சன்ட் கூட வராது. அதனால எப்பவுமே இதில் ஒரு ரிஸ்க் இருக்குது. கோல்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் சேஃபானது தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் இருக்கும்போது பாருங்கள், கிட்டத்தட்ட ஈக்விட்டி கிட்ட ஈக்குவலாக இருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்? கோல்டு அப்படிங்கிறதும் ஒரு பயங்கரமான விஷயம்தான் அப்படிங்கிறது தெரியுது.
அடுத்த news, ஜிஎஸ்டி கலெக்ஷனில் சாதனை, நூற்றி அறுபது பர்சன்ட் ரைஸ் ஆயிருக்கு ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணி பத்து வருஷத்தில். நூற்றி அறுபது பர்சன்ட்னா பயங்கரம் தான். தயவு செஞ்சு இது வந்து அப்படின்னா பதினாறு லட்சம் நமக்கு யூஸ் ஆக செலவு பண்ணுவாங்க கவர்மெண்ட் அப்படின்னு நம்புகிறோம். நெக்ஸ்ட் share என்ன அப்படின்னு நோவா அக்ரிடெக் அப்படிங்கிற ஒரு ஐபிஓ உங்களுக்கு தெரியும். அது இருபத்தஞ்சாம் தேதியோட முடியுது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத் நாற்பத்தி ஒரு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இது வந்து முப்பத்தி ஒம்போதுலேருந்து நாற்பத்தி ஒரு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படியும் முப்பத்தொம்போது ரூபாய்க்கு கிடைக்காது, நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கு தான் நம்ம பிட் பண்ணி ஆகணும். நாற்பத்தி ஒரு ரூபா கொடுத்து இந்த ஐபிஓ வாங்குறது ஒர்த்தா? கிரே மார்க்கெட் ப்ரீமியமில் எக்ஸ்பெக்டேஷன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருக்காங்க. அப்படின்னு ஒரு ரூபாய் லிஸ்ட் ஆகிற ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஐபிஓவுமே லிஸ்ட் ஆகும்போது அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் போக போக லைட் லைட்டாக கம்மி பண்ணி விட்டுறாங்க. இப்போ ஏதாவது லிஸ்டிங் கெயினுக்காக பார்க்குறவங்க இந்த கிரே மார்க்கெட் ப்ரீமியம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அட்வைஸ் பண்ணலாம். news அப்படின்னா ஆக்சிஸ் பேங்கோட த்ரீ ரிசல்ட் நாலு ஹெச்டிஎஃப்சியே வந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கேட்டால் எஃப்ஐஎஸோட செல்லி சொல்லி சொல்கிறாங்க. இந்த கியூ த்ரீ ரிசல்ட் நாலு பர்சன்ட் தான். ஐடிஎஃப்சியும் பார்த்தோம், அது கொடுத்துருந்தான் பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து பதினாலு பர்சன்ட் இருந்துச்சு நான் படித்தேன். அதையும் இன்னைக்கு போட்ட ஆறு பர்சன்ட் அடித்து இறக்கிட்டானுங்க. இந்த ஆக்சிஸ் பேங்க்குடைய ரிசல்ட் வெறும் நாலு பர்சன்ட் தான். அதுவுமே இன்னைக்கு ஆக்சிஸ் பேங்க்குடைய இறக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி நாலு பர்சன்ட், முப்பத்தி ஒம்பது பாயிண்ட் அவுட். நாளைக்கு என்ன வதி, நாளைக்கே இறக்க தான் போகிறாங்க அப்படின்னு நான் ஒரு கெஸ் பண்ணுறேன். தெரியல என்ன நடக்க போகுதுன்னு. இது எப்படியாவது இந்த ப்ராஃபிட் வர கம்பெனியும் சேர்த்து அடிக்கிறாங்களே, இது ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கண்டுபிடிச்சி சொல்லுங்க, இல்லை நியூஸ்லையாவது போடுங்க, படிச்சு தெரிஞ்சுக்கிறோம். சும்மா ஏன்டா எல்லாத்தையுமே கீழே இறங்குற நியூஸாக சொல்கிற, ஆல்ரெடி தலைவலியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இது ஒரு நல்ல news அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Fourth large equity market global அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை சொல்கிறாங்க. என்னடா நாலாவது மார்க்கெட் ஹாங்காங்கை பீட் பண்ணிட்டோமா அப்படின்னா ஹாங்காங்கை பீட்டமாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Four point three trillion dollar நம்மளோடது, ஹாங்காங்கோடது four point two nine trillion. ரொம்ப பெரிய மார்ஜின் இல்லை, கம்மி தான். இந்த ஹாங்காங் கீழே உழுகிறதுக்கு காரணம் சைனீஸ் மார்க்கெட் கீழே உழுகிறதுனால தான். இப்போ நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள், சைனாவில் twenty years week twenty years low இப்போ சைனா மார்க்கெட் இருக்குது டவுனில். எப்படி இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ரூபா share வந்து வாங்கிறீங்கன்னா அதுதான் இப்பயும் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி இருக்கும்? இதுதான் மார்க்கெட்டோட நிலவரம். இருபது வருஷத்துக்கு முன்னாடி இப்போ கூடவா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இருபது வருஷமா ஒரு இருக்கிற லோவை டவுன் பண்ணும் போதும் இந்தியாவோட மார்க்கெட் வந்து அதை பீட் பண்ண முடியல அப்படின்னா நம்ம எவ்வளோ பின்னாடி இருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. நல்ல விஷயம் என்னன்னா நம்ம முன்னாடி போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரே ஒரு நல்ல விஷயம் இருக்கு.
ஸோ இன்னைக்கான அஞ்சு news இதுதான். எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு மார்க்கெட்டாச்சு கொஞ்சமாச்சு நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம் ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. எஃப்ஐஎஸ் விற்றாங்கன்னா மறுபடியும் அடிதான். பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு. இதே மாதிரி தினமும் நியூஸஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் வந்து வந்து பாருங்கள். நான் அப்லோட் பண்ணி வச்சுருப்பேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.